ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஒரு நாள் நாம செய்யக்கூடிய பரிகாரத்தின் மூலமா நம்ம வாழ்நாள் முழுவதும் பண கஷ்டம் வராமல் இருக்கணும் அப்படின்னு நாம நினைத்தா நம்மளுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமா வந்துட்டு இருக்கும். நாம வழிபாட்டு முறைகளை செய்வதோடு சேர்த்து விடாமுயற்சியையும் உழைப்பையும் முதலீடா போடக்கூடிய பட்சத்துல நம்மளுடைய ஆயுசு முழுவதும் பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் வந்துட்டு வராது. முயற்சியே செய்யாம இருந்துட்டு பரிகாரத்தை மட்டும் செஞ்சு நமக்கு வரவு பண வரவு அதிகமாக இருக்கணும், பணமழை நம்ம வீட்டில் பொழியணும் அப்படின்னு நாம் நினைச்சோன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான விஷயம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நாம் என்ன செய்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரும். பண கஷ்டம் தீர்றதுக்கு பௌர்ணமி தினத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, அதை பற்றின ஆன்மீக ரீதியான தகவலை தான் இந்த பதிவின் மூலமாக எடுத்து சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் இரவு 7 மணிக்கு மேலே நீங்கள் வந்து செய்யலாம். மிகவும் எளிய பரிகாரம், ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரம். வாங்க அந்த பரிகாரம் என்ன, அதை பற்றி நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறோங்க. இந்த பதிவை மகாலட்சுமி தாயாரை வணங்கி நாம் ஆரம்பிக்கலாம்.
மகாலட்சுமியே சரணமம்மா, மங்கள செல்வியே சரணமம்மா.
பௌர்ணமி அப்படின்னாலே முழு சந்திர நிலவை நாம் தரிசனம் செய்யணும் அப்படின்றது எல்லோருமே அறிந்த ஒரு விஷயம். ஒருவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மன உளைச்சல், மனச்சோர்வு, மனக்குழப்பம் இருக்கக்கூடிய பட்சத்தில் மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் முழு நிலவை கண்குளிர பார்த்து தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மனக்குழப்பம் வந்து நீங்கி மன தெளிவு பெறும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இதோடு சேர்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரணும் அப்படின்றதுக்கான பௌர்ணமி தின வழிபாடு தான் இந்த வழிபாடு. பௌர்ணமி தினத்துல மாலை 6 மணிக்கு மேல எப்ப வேணும்னாலும் நீங்க இந்த பரிகாரத்தை வந்து பண்ணிக்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்க பூஜை அறையில சந்திர பகவானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைத்து ஒரு விளக்கை வந்து ஏத்தி வச்சுடுங்க. அடுத்ததா இந்த பரிகாரம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் வந்து எடுத்து வச்சுக்கணும். பரிகாரம் செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா சதுர வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பச்சை நிற துணி, 3 1 ரூபாய் நாணயம், 3 கிராம்பு, 1 வசம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சரிசி. இந்த பொருள்களை வந்து தயாராக எடுத்து உங்கள் பூஜை அறையில் ஒரு தட்டில் வந்து வச்சிடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் நிலவோட ஒளி எந்த இடத்துல நல்லா வந்து விழுமோ அந்த இடத்துக்கு வந்து போகணும். மொட்டை மாடி, பால்கனி, வீட்டோட முன்பக்கம் பின்பக்கம் இப்படி எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்லை, அந்த இடத்துல நிலவோட வெளிச்சம் வந்து நல்லா விழுகணும். அந்த இடத்துல வந்து போயிருங்க.
அந்த இடத்துல வந்து நின்றுக்கிட்டு சந்திர பகவானை நீங்கள் பார்த்தா சந்திர பகவானுடைய தரிசனம் உங்களுக்கு வந்து கிடைக்கணும். இப்போ பூஜை அறையில் தயாராக வச்சிருக்கக்கூடிய தட்டையும் அப்படியே உங்கள் கையில் வந்து எடுத்துகிட்டு போங்க. ரெண்டு உள்ளங்கைங்களுக்கு நடுவே அந்த பச்சை துணியை வந்து வச்சுக்கிறேங்க. அந்த பச்சை துணிக்கு மேலே 3 1 ரூபாய் நாணயம், கிராம்பு, வசம்பு, பச்சரிசி இந்த பொருளையும் வைத்து சந்திர பகவானை பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், கடன், மன கஷ்டம் இது அனைத்துமே வந்து தீரணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கிறீங்க. அது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற என்னென்ன வேண்டுதல்கள் இருக்குதோ அது அனைத்தையுமே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். குழந்தை வரம் வேண்டும், வேலை வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து வேண்டிக்கலாம். வீடு கட்டணும், சொந்த வீடு அமையணும் அப்படின்னு எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் இந்த நாளில் நீங்கள் சந்திர பகவானுக்கிட்ட வைக்கலாம். சந்திர பகவானோட பிரகாசமான ஒளி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உள்ளங்கையில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த பச்சை துணியில் இருக்கக்கூடிய பொருள்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக வந்துட்டு விழுகணும். 5 நிமிடம் வந்து உள்ளங்கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த பொருளை அப்படியே சந்திர பகவானுடைய தரிசனத்தில் காட்டிட்டு வச்சிருங்க. அதுக்கப்புறம் சந்திர பகவானுடைய தரிசனம் வாங்கின அதே இடத்துல இருந்து ஒரு பச்சை நிற நூலோ அல்லது வெள்ளை நிற நூலோ இதில் ரெண்டில் ஏதாவது ஒரு நூலை வச்சு அந்த பச்சை நிற துணியில் இருக்கக்கூடிய அனைத்து பொருளையும் சேர்த்து ஒரு முடிச்சா வந்து கட்டிக்கிறங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடிச்சை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பணம் வந்து எந்த இடத்துல வைப்பீங்களோ, உங்கள் பணப்பெட்டியோ அல்லது பீரோல்லையோ அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துல கொண்டு வந்து இதை அப்படியே வந்து அந்த முடிச்சை வந்து வச்சுருங்க. அடுத்த மாதம் பௌர்ணமி தினம் வர்ற வரைக்கும் அந்த முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்கள் பணப்பெட்டியில் வந்துட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் வந்துட்டு இருக்கும். அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் அந்த முடிச்சில் இருக்கக்கூடிய பச்சரிசியை மட்டும் எடுத்து காக்கை குருவிகளுக்கு வந்து போட்டுட்டு அந்த பச்சை நிற துணியை வந்து துவைச்சி வச்சுக்கிறேங்க. மற்றபடி அந்த முடிச்சுக்குள்ளே இருக்கக்கூடிய 3 1 ரூபாய் நாணயங்கள், வசம்பு, கிராம்பு இப்படி அனைத்து பொருளையுமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய பௌர்ணமிக்கு மறுபடியும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் இதே மாதிரி சந்திர பகவானுடைய தரிசனத்தை வந்து பெற்று அந்த பச்சை துணியில் இருக்கக்கூடிய பொருளை சந்திர பகவானுடைய பிரகாச ஒளியில காட்டி அதே மாதிரி முடிச்சு வந்து கட்டி மறுபடியும் இந்த முடிச்சை கொண்டு வந்து உங்கள் பீரோவில் தொடர்ந்து இதே மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சுக்கிட்டே இருங்க. அவ்வளவுதான் இந்த பரிகாரம். நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர்றப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு கிடைக்கும். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தோட பௌர்ணமி திதி, மகம் நட்சத்திரத்துடன் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி திதி. இந்த வழிபாட்டை இந்த நாளில் நீங்கள் தொடங்குவது அப்படின்றது மிக மிக வந்து சிறப்பு. இது மிகவும் அவசரமான பதிவு தான். ஆனால் இந்த வழிபாடு வந்து பார்த்தீங்க, இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் வந்துட்டு நீங்கள் வந்து செய்யலாம். இன்று தொடங்கி மாசி மாத பௌர்ணமி தினத்தில் தொடங்கி நீங்கள் தொடர்ந்து ஒரு வருஷம் வந்து செஞ்சு பாருங்க. அடுத்த வருடம் வரக்கூடிய மாசி பௌர்ணமி தினத்துக்குள்ள உங்க வாழ்க்கையில பலவித மாற்றங்கள் நிகழ்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு பணப்புழக்கம் வந்துட்டு இருக்கும். அதற்கு உங்க குலதெய்வமும் சந்திர பகவானும் வேண்டிய அருளை தருவார்கள் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.